பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு யார் சிறப்பு விருந்தாளி வந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்குள் நாம் யூடியூப் சேனல் நிர்வாகியும் கணிதவியல் ஆசிரியருமான சமூக ஆர்வலருமான திரு சரவணன் மத்தியில் வந்திருக்காங்க. வணக்கம் சகோதரர்.
வணக்கம்ண்ணே.
நம்ம சகோதரர்கிட்ட என்ன கேள்வி கேட்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் சார்பில் சகோதரர், நீங்கள் வந்து இப்போ எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட நம்மளோட ஒரு நான்கு வருடத்துக்கு மேலே பயணிக்கிறீங்க. இந்த நான்கு வருடமாக நீங்கள் வந்து நாங்கள் RTI போகிறத பார்த்து நீங்களும் RTI பதிவு பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஒரு நோக்கத்திற்காக RTI பதிவு பண்ணியிருக்கீங்க. இது வரைக்கும் நீங்கள் இந்த RTI எத்தனை பதிவு பண்ணியிருக்கீங்க, அது மூலம் நீங்கள் வந்து கிடைக்கப்பட்ட தகவல் என்ன, அதை கொஞ்சம் பகிர்ந்து கொண்டீங்கன்னா புதிதாக RTI பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஊக்கம் அளிக்கும்.
கண்டிப்பாண்ணே. அதாவது நான் ஒரு ஆசிரியராக வந்துட்டு ஒரு ஒரு பத்து வருஷமாக ஒரு பள்ளியில் பணிபுரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொரோனா காலகட்டம் தான் நான் உங்களுக்கும் எனக்குமான தொடர்பு உருவானது.
கண்டிப்பாக.
அப்போ எனக்கு பல விஷயங்களில் வந்துட்டு ஒரு கேள்விகள், மன ஆதங்கம்லாம் இருந்துச்சு. ஆனால் அதற்கு எப்படி விடை தேடுவது அப்படின்னு தெரியலை. ஆனால் நான் என்னென்னா, மக்கள் பாதைங்கிற ஒரு இயக்கத்தில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக பயணிச்சுக்கிட்டு இருந்தேன்.
அப்போ இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு பொதுநல நோக்கம் இருந்தது.
ஆமாம், இருந்தேன் இருந்தேன் அதே நேரத்தில் அந்த மக்கள் பாதை தொடர்பாக நான் திருவாடானை ஒன்றியம் சார்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிராமங்களையும் கிராம சபை கொடுத்த விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டு வந்தேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர், மகிழ்ச்சி.
ஸோ அப்படி கொடுத்து வந்து அதில் ஒரு அளவுக்கு வந்துட்டு ஒரு சப்போர்ட் இருந்துச்சு. அந்த காலகட்டங்களில் அந்த கிராம சபைகள் நடக்கிற போது எனக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த நம்ம வந்துட்டு பயிற்சி கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் பல ஃபோன்லாம் வரும். எப்படி வந்துட்டு அந்த கிராம சபை வரவு செலவு எடுக்கிறது, அதை எப்படி அவங்களோட கேள்வி கேட்குறது, இப்படியானலாம் கொடுத்தோம். அதில் முக்கியமாக நம்ம புதுப்பட்டணம் அதாக இருக்கட்டும், அப்புறம் கல்யாண கல்யாணகிரி இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி பகுதிகள், அப்புறம் விசும்பூர், இந்த மாதிரி பகுதியெல்லாம் வந்துட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தோம்.
ம் ம்
இப்படி பல பகுதிகள் இருந்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கு இடையில தான் உங்களுடைய தொடர்பு கிடைச்சிச்சு. ஸோ இது ஒரு நம்ம இப்படி இந்த வே ஒன்று போகிறோம், ஆனால் ம அரசு கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிறது எனக்கு அது பரவாயில்லையே இது அப்படின்ட்டு அப்புறம் அண்ணன் உங்களை உங்களை வச்சு தான் நான் அதை கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு சின்ன விஷயம், நான் ஃபஸ்ட்டு RTI நான் போடும்போது நகைப்புக்குரியான விஷயந்தான், உங்களுக்கே தெரியும் இல்லையா? ஒன்றும் இல்லை, ஒரு பொது கழிப்பிடம். ஸோ அந்த பொது கழிப்பிடம் தொடர்பாக ஒரு நகைப்புக்குரியதாக என்ன பண்ணலாம், அது கழிப்பிடம் வந்துட்டு இப்படி இருக்குது, அங்கே வந்து கட்டணம் வசூல் பண்ணுறாங்க, அது கட்டணம் வசூல் பண்ணலாமா?
இல்லை, நீங்கள் அதை நகைப்புக்குரியதாங்கிறத பார்க்குறத விட ஒரு நீங்கள் ஒரு மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறதுனால நீ உங்களை விட வந்து நூறு சதவீதம் மாற்றுத்திறனாளியாக இருக்காங்களா, அவங்க அந்த பாத்ரூமுக்குள்ளே தவழ்ந்து போயிட்டு வரும்போது அங்கே இருக்கக்கூடிய இஷ்யூ கூட வந்து நம்ம அது கொஞ்சம் மனசை உங்களை பாதிக்கிறதுக்கு மாதிரி ஏற்படுது இல்லையா?
ம் அது இருந்தது. நான் இங்கே வந்து அந்த பாத்ரூம் இருந்ததில் அது எப்படி, ஏன்னா அவர்கள் கையை வச்சுட்டு உட்காரும்போது அதில் அப்படியே போய் உட்கார்ந்து தான் அவங்க இருக்க முடியும். ஸோ அது இருந்த இதுகள் அதெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்குள்ள தான் அந்த இதில் தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு அதை நான் அந்த ஆர்டிஐ போட்டு பார்ப்போம்னு பண்ணோம்.
ஆ ஆர்டிஐ போடணுங்கிற எண்ணமே வந்தது.
ஆமாம், உருவானது உருவானது அதுக்கு மேலே இருந்ததுனால.
ஆ
ஆனால் முதல்ல அது ஒரு அதுக்கு பதில் வரும்போது அதுக்கப்புறம் தான் என்ன ஒன்று நான் இது தொடர்பாக நம்ம டிஆர்பி அவங்க டிஆர்பி தொடர்பாக அந்த இதில் வந்து எப்படியாக என்னென்ன போஸ்டிங் போட்டிருக்கு, அதில் எவ்வளவு வேக்கன்சி இருக்குது, ஸோ அதை எப்படி ஃபாலோ பண்ணியிருக்காங்கிறத அந்த தகவலை வந்துட்டு கேட்கலாம்ட்டு இது ஒன்று.
ம் ம்
ஏன்னா அந்த டயத்தில் பிஜிடிஆர்பி தேர்வு நடந்து அதற்கான ப்ராசஸ் இருந்துக்கிட்டு இருந்ததுனால, ஸோ அதற்கு என்னோட பல உறவுகள் கேட்டதுனால ஃபஸ்ட்டு அங்கே டிஆர்பிக்கு வந்துட்டு அது தகவல் கேட்டு போட்டிருந்தோம்.
ம் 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 ம்
அப்போ அந்த இதில் அவங்க சில விஷயங்களை வந்து தனிப்பட்ட தகவல் தனி ஒரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில விஷயங்கள் தகரலை.
தனிநபர் தகவல், தனிப்பட்ட தகவல். சரி சரி.
அதுக்கப்புறம் பல போராட்டங்கள், அது பல அதிலே வந்துட்டு பார்த்திங்கன்னா எப்படி கிட்டத்தட்ட முறையீடு மேல்முறையீடு அப்படின்னா அதுக்கப்புறம் வெவ்வேறு மாதிரியான கொஷின்ஸ் மேக் பண்ணுறது இப்படி அதிலே ஒரு நாலஞ்சு த டி ஆர்டிஐ நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு இது போட்டேன். அப்புறம் நம்ம வருவாய் வருவாய்த்துறை.
வருவாய்த்துறை. ம்
ஸோ அந்த வருவாய்த்துறையில் அது எதுக்காக வருவாய்த்துறை பக்கம் போனேன் அப்படின்னா என்னுடைய தனிப்பட்ட ஒரு விடயம்தான்.
ஆ ஆ
ஸோ என்னுடைய தனிப்பட்ட விஷயத்துக்காக நான் அது இது வந்துட்டு பொது சார்ந்த விஷயங்களோடு கடந்திருந்தாலும் நமக்கும் அது வந்துட்டு ஒரு சிக்கலை கொடுக்கக்கூடியதுனால யாருமே அதில் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்களே, ஸோ நம்ம ஏன் அதை கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பொதுவான விஷயத்துக்குள்ளே நம்ம விஷயத்தையும் சேர்த்து அதை வந்து கேட்டோம்.
ம் சரி.
அதில் இன்னும் வரைக்கும் போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதில் சில தகவல் நமக்கு கிடச்சிருக்கு, அந்த தகவலே போதுமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் முதல் மேல்முறையீடெல்லாம் போனோம், அப்புறம் ஆணையத்து வரைக்கும் போனோம். அப்புறம் ஆணையம் கூப்பிடுறதுக்கு முன்னாடியே அந்த தகவலை நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க.
ம் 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 ம்
இப்படியான இதை வந்து நான் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி பள்ளிக்கல்வித்துறைக்கும் நான் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நான் பன்னெண்டு த தகவல் வந்து நான் நான் பண்ணியிருக்கிறேன்.
சூப்பர் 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 சூப்பர். இப்போ நீங்கள் இந்த கழிப்பிடம் தொடர்பாக நீங்கள் ஆர்டிஐ பதிவு பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் ஆர்டிஐ பதிவு பண்ணி இத்தனை ஆர்டிஐ பதிவு பண்ணுவீங்க. இந்த ஆர்டிஐ பதிவு பண்ணதில் எனக்கு வந்து திருப்தி இருக்குது, நான் இதனால வந்து அங்கே ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு அனுபவங்கள் ஏதாவது?
கண்டிப்பாக அது நீங்கள் சொல்லும்போதே சொன்னீங்க கழிப்பிடம் இது. ஸோ அந்த கழிப்பிடம் இதில் வந்துட்டு ஓரளவிற்கு நான் இப்போ கிட்டன்ஸில் கூட நான் போனேன், ஒரு சுத்தம் இருக்குது, ஓரளவுக்கு அதை க்ளீன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம் சூப்பர் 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 சூப்பர்.
ஸோ அது ஒரு மாற்றமாக தான் நான் பார்க்குறேன்.
மாற்றம், மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஆனால் இப்போ நமக்கு இந்த காரைக்குடி பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா சில விடயங்கள் அது தொடர்பாக வந்து தகவல் கேட்கணும்னு நம்ம முயற்சி பண்ணோம். ஸோ அப்படி முயற்சி பண்ணக்கூடிய விஷயங்களில் அண்ணனுக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த மாற்றுத்திறனாளி தொடர்பான விடயங்கள். அதில் ஏற்கனவே நான் என்ன பண்ணோம்னா இதே ஒரு மாற்றுத்திறனாளிக்கு இப்படியான ஒரு பாதிப்பு வந்து ஸோ அந்த பாதிப்பு தொடர்பாக நம்ம தகவல் கேட்கும்போது இப்போ அதுக்கு நமக்கு உடனே ஒரு சொல்யூஷன் கிடச்சிச்சு. சொல்யூஷன் கிடச்சி அவங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி ஒரு வீட்டு மனை பட்டா கிடச்சி அதை வீடாகவும் உருவாக்குனாங்க, ஒரு வீடும் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம் சூப்பர். வா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இப்போ அது கலைஞர் வீட்டு மனை இதுதான், அதை தான் இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஸோ அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம்.
சூப்பர் சூப்பர்.
இப்படி அங்கங்கே ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் தகவல் நமக்கு திருப்தி இருக்குது சில விஷயங்கள், அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுல ஒரு சில விஷயங்கள் இருக்குது.
ஓகே. பணி சுமைகள், தொய்வுகள்.
ஏன்னா நம்ம ஒரு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அதையும் தாண்டி விஷயங்கள் தான். இப்போ இந்த பேட்டி கொடுக்குறதுனாலே இதுவும் வந்துட்டு இன்னைக்கு விடுமுறை காலங்கிறனால தான் அதுவும் வர முடியுது. ஸோ அப்படியாக இருக்குது.
இல்லை, இப்போ ஒரு சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன தவறுகள் இருக்குது, இல்லை பெரிய பெரிய தவறுகள் இருக்குன்னா அதை கடந்து உங்களால் எளிமையாக போயிட முடியுதா? இது ஆர்டிஐயில் கேட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருதா இந்த ஆர்டிஐ பயன்படுத்தினதுக்கப்புறம்? இல்லை சாதாரண எப்போதும் மனிதன முன்னாடி இருந்த சரவண மாதிரி உங்களால் இருக்க முடியுதா? இல்லை
இல்லை, அது முடியலை, அது முடியலை. நம்ம இப்போ சாதாரணமாக நம்ம அப்படி போய்கிட்டு இருக்கும்போதே ஏதோ ஒரு வண்டி யா வரக்கூடிய டக்குன்னு ஏதாவது ஒரு தடங்கள் இருந்தாலே நமக்கு அங்கனக்குள்ள ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று என்னன்னு கேட்டுட்டு தான் போக சொல்லுது. அது இதனால என்ன அப்படின்னா நமக்கு நமக்கும் அவங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் நம்ம மனசு என்ன ஆகுது, ஏ ஒரு சவுண்டு போடுறோம், அடுத்து அங்கனக்குள்ள நின்று அப்படி பார்க்குறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அது எல்லாருக்குமே இயல்பாக உள்ளது தானே. அந்த மாதிரி இன்னைக்கு இதை இதோடைய ருசியை நம்ம கண்டுட்டோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்போ இதனால வந்துட்டு நம்மளால் நமக்கான அதிகாரம் இதில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இதை அவ்வளவு எளிதாக வந்துட்டு கடந்து போக முடியலை.
எளிமையாக கடந்துட்டோம்.
நம்ம ஏன் இது தொடர்பாக கேட்கக்கூடாது அப்படிங்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இதை வந்து இப்போ நான் வந்துட்டு இதை பயன்படுத்துவதில் கொஞ்சம் சுணக்கம் இருக்குது. ஆனால் பல
தகவல்கள் கேட்கணுங்கிற ஒரு
தகவல் நம்ம கேட்க முடியல, அந்த ஆர்வம் இரு ஆர்வங்கிறதோட ஆதங்கம் இருக்குது.
ஆதங்கம். ஆ எக்ஸாக்ட்லி.
ஸோ அந்த ஆதங்கத்தோட நான் அதுக்கு ஒரு காலம் நிர்ணயம் வச்சிருக்கிறேன்.
ம் சரி,
நம்ம கண்டிப்பாக அந்த மார்ச் ஏப்ரல்ல இருந்து இதை இன்னும் துரிதப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு
இன்னும் கூடுதலாக நீங்கள் முன்னெடுக்கணுங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இப்போ வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமுதாயத்தில் நிறைய தவறுகளை தட்டி கேட்க வரக்கூடிய நிறைய நபர்கள் வந்து நம்மளை போல் ஆர்டிஐ பதிவு பண்ணுறாங்க. அவங்க மத்தியில் ஒரு ஒரு ரெண்டு ஆர்டிஐ போட்டுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்டிஐ சட்டம் வந்து வேஸ்ட்டுங்க அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து நிறைய பதிவு பண்ணுறாங்க. இந்த பதிவு பண்ணுற நபர்களுக்கு இந்த ஆர்டிஐ சம்மந்தமாக இல்லைங்க, நாங்கள்லாம் இவ்வளோ பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்வுகள் உங்கள் மத்தியில்
அது அறியாமையில சொல்றது. ஏன்னா ஒரு தகவலை வந்துட்டு கேட்ட உடனே உடனே அதுக்கு ரிப்ளை வரணும் அப்படின்ட்டு அவங்க வந்து எல்லாமே அவசர அவசரத்தில் அவசர காலத்தில் இருக்கிற மாதிரி உடனே உடனே தகவல் வேணும்னு நினைக்கிறாங்க. இவ்வளவு வருஷமா வந்துட்டு ஒரு இப்படித்தான் சிஸ்டம்னு உருவான விஷயத்த உடனே நம்ம வந்துட்டு உடனே அதை வந்துட்டு சரி பண்ணணும்னு நினைக்கிறேங்கிறது முடியாது.
அடித்து நொறுக்கணுங்கிறது உடைக்கணுங்கிறது சாதாரண விஷயம். சூப்பர் சூப்பர், மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அப்போ நம்ம அதை காத்து தான் இருக்கணும். ஏன்னா அந்த தகவல் தர்றவங்களே யாரு, அந்த இதுக்குள்ள கிடக்கக்கூடியவங்க, அவங்களே அவங்கள சார்ந்த தகவலை உடனே கொடுப்பாங்களா?
கொடுப்பா கொடுக்க மாட்டாங்க.
அப்போ அவங்க டிலே பண்ண தான் செய்வாங்க, பல காரணங்கள் சொல்லி டிலே பண்ண தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த டிலேவும் வந்து எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் இந்த ஆர்டிஐ சட்டம் சொல்லுது. அப்போ இந்த ஆர்டிஐ சட்டம்ங்கிறது வந்துட்டுன்னா நம்ம பார்க்குறதுக்கு சாதாரணமாக ஒரு ஆர்டிஐ தானே அப்படிங்கிறதுல, ஏன்னா எல்லா சட்டத்தையும் இந்த ஆர்டிஐ சட்டத்தின் மூலமாகவே நம்ம கேள்வி கேட்க முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சூப்பர் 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 சூப்பர், மகிழ்ச்சி.
அப்போ அவ்வளவு பவர் இதுக்குள்ளே இருக்குது.
சட்டம் கண்டிப்பாக
பார்க்குறதுக்கு சின்னதாக இருந்தாலும் அவ்வளவு பவர் இருக்குது. ஸோ மக் நம்ம அந்த சமூக ஆர்வலர்கள் இந்த ஆர்டிஐ பயன்படுத்தணும், இந்த சமூகத்துக்கு நல்லது செய்யணும் தான் எல்லாருமே வர்றாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அப்போ இந்த ஆர்டிஐ பயன்படுத்தக்கூடியவங்க கொஞ்சம் பொறுமை வேணும்.
ம் ரொம்ப சிறப்பு
பொறுமை இருந்தால் மட்டும்தான் வந்துட்டு இதில் வெற்றி காண முடியும், நம்ம எதிர்பார்த்த ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும்.
சிறப்பு, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த வீடியோ பார்க்குறாங்க, புதுசாக ஒருத்தவங்க பார்க்குறாங்க, பரவாயில்லையே யாரோ முருகேசன் ஒருத்தர், சரவணன் ஒருத்தர் ஏதோ ஆர்டிஐ சம்மந்தத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, ஏன் இவங்க சொல்கிற மாதிரி நம்மளும் பயன்படுத்தினானே அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு சரவணன் ஏதாவது சொல்லுவாங்க.
இல்லை, அதாவது நம்ம ஆர்டிஐ பயன்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா இதில் ஃபஸ்ட்டு நம்ம அந்த தகவல் எப்படியான எப்படி கேட்கணுங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பிளான் முடிவு பண்ணணும். யார்கிட்ட கேட்கணுங்கிறது அதுக்கு நம்ம அண்ணனுடைய இப்போ வீடியோக்குள்ளே போனீங்கன்னாலே அது தொடர்பான பல விடயங்கள் வந்துட்டு இருக்குது. அந்த ஒவ்வொரு பதிவையும் பார்த்தாலே தெளிவு கிடைக்கும். அதே நேரத்தில் அவங்கள்ட்ட நம்ம தகவல் தான் கேட்குறோம். அவங்கள்ட்ட போய் நேரடியாக போய் அவங்கள்ட்ட சண்டை போடுவது, அவங்கள வந்துட்டு த ஒரு ஒரு தரக்குறைவாக இது பண்ணுறது, அந்த மாதிரி அதிகாரிகள்கிட்ட போய் இது பண்ணாமல் ஆ இது இல்லாமல் நம்ம எப்படி, ஏன்னா நம்ம ஒரு த நம்ம சமூக ஆர்வலருங்கிறத ஒரு ஆர்டிஐ போட்டாலே சமூக ஆர்வலங்கிற அந்தஸ்து உங்களுக்கு வந்துருச்சு.
அன்டிசிப்ளினாக பிஹேவ் பண்ணோம்னா
இப்போ நம்ம அதை என்ன பண்ணணும், சரியா அவங்க நம்மளை பார்த்து ரெஸ்பெக்ட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய செயல்பாடு இருக்கணும்.
கண்டிப்பாக. மகிழ்ச்சி மகிழ்ச்சி,
ஸோ அந்த ஒரு விடயத்தை செஞ்சிட்டாலே போதும்.
ரொம்ப சரி.
ஆர்டிஐ வந்துட்டு இப்போ நம்ம பேப்பரில் தான் எழுத போகிறோம், நம்ம எல்லாம் டைப் பண்ணணும்லாம் இல்லை, நம்ம கையாலேயே பேப்பர்லேயே எழுதலாம்.
கண்டிப்பாக
இன்றைக்கி ஆன்லைன்லேயே வந்துட்டு ஆர்டிஐ அனுப்புறதுக்கான எல்லா ப்ராசஸும் இருக்குது.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
இன்றைக்கி எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஓரளவிற்கு வந்துட்டு கேள்வி கேட்பதற்கான அந்த ஆன்லைன்லேயே கொடுத்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி எல்லாமே எளி எளிமையாக தான் இருக்குது இன்றைக்கி விஷயங்கள். ஸோ பொறுமை தான் முக்கியம்.
ரொம்ப முக்கியம்.
அதே நேரத்தில் எங்கேயும் போயிட்டு அவங்கள்ட்ட போயிட்டு ஒரு அதிகாரத்தை, நம்ம அதிகாரத்தை காட்டுறவங்கள்ட்ட அவங்கள்ட்ட அதிகாரத்தை போயிட்டு தன் பலத்தை காட்டணும்னு நினச்சிடக்கூடாது. அது ரொம்ப பாதுகாப்பாகவும் செயல்படக்கூடிய ஒன்று தான்.
கண்டிப்பாக, நிச்சயம் நிச்சயம். ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ நேரம் நீங்கள் கேட்ட கேள்விக்கு ரொம்ப பொறுமையாக பதில் சொன்னீங்க. ஆர்டிஐ பயன்படுத்தக்கூடிய உறவுகளுக்கு மட்டும் இல்லை, இந்த சமூகத்தில் நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகளுக்கு கூட இந்த வீடியோ கண்டிப்பாக ஊக்கமளிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்களை வந்து தனக்கான தேவைக்கோ ஒரு பொதுநல தேவைக்கோ ஒருத்தன் கேள்வி கேட்க வர்றேன் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே ஒரு மாற்றங்கள் இருக்கும். கேள்வின்னு ஒன்று கேட்டால் தாங்க எங்கள் மாற்றம்னு ஒன்று உருவாகும். ஆகவே வந்து இவர் மட்டும் இல்லை, நான் மட்டும் இல்லை, இன்னும் எண்ணற்ற இளைஞர்கள் நிச்சயமாக கேள்வி கேட்போங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ நிறைவு செய்கிறோம். நன்றி.
நன்றிண்ணே.